Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு உழைக்காத வர்க்கம்னா அது நம்ம இளவரசன், ஒரு காயத்ரி, இவங்க ரெண்டு பேர்த்த சொல்லல. பல யூடியூப் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க ஹஸ்பண்டு வந்து போய் வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சுட்டு மனைவி யூடியூப்பை ரன் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, என் கணவர் எப்போவுமே வேலைக்கு போக மாட்டார், எந்த காலத்துலேயும் வேலைக்கு போக மாட்டார், நான் வேலைக்கு அனுப்ப மாட்டேன். அப்புறம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதன்கிழமை, நல்ல புதன்கிழமை அப்படிம்பாங்க. எல்லாருக்கும் நல்ல புதன்கிழமை, ஆனால் இவங்களுக்கு பேடு புதன்கிழமை தான். இந்த திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ரெஸ்ட்டில் அந்த கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்குகிற காசில் எல்லா பொருளும் வாங்கி அதில் சம்பாதிச்சு நல்லா குடும்பம் நடத்துவாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் எந்த இடத்துலையும் உழைக்க மாட்டோம், என் கணவரும் உழைக்க மாட்டார். அப்புறம் இந்த அம்மா சொல்லுது, மாமா தூங்கிட்டு இருக்கிறாரு, மாமா எங்கேயாச்சும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டாரான்னு கேட்டால் இல்லை, எங்கேயாச்சும் பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்துட்டாரான்னு கேட்டால் இல்லை. இத்தனை நாள் தண்ணி போட்டு ஆட்டம் போட்டிருந்தாரு, அதுக்கு மருந்து குடிச்சிருப்பாராட்டுக்குது. காலையில் 7 மணி வரைக்கும் தூங்குறாராமா. அது வேறு இந்த அம்மா வேறு பெருமையாக சொல்லுது. இதில் என்ன பெருமை இருக்குது? அதுலேயும் கூட ஒருத்தர் கேட்டிருப்பாங்க, உழைச்சி சம்பாதிங்க அப்படிங்கிறாரு. அதெல்லாம் இவங்களுக்கு நீங்கள் சொல்லாதீங்க, இவங்க எந்த இடத்துலையும் உழைச்சி சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் நடக்குது. இவங்க வீட்டில் இன்றைக்கி இது மட்டும் நடக்கலைங்க, டெய்லியும் நடக்கிறதா போட்டுக்கிறாங்க. ஆனால் அந்த சமையல் கட்டுக்குள்ளேயே தான் நடக்குது. இது பொதுவாக ஒரு வீட்டில் சமையல் கட்டுனா என்ன பண்ணுவாங்க? சமையல் தான் பண்ணுவாங்க, காய்கறி நறுக்குவாங்க, சாம்பார் வைப்பாங்க, கறி சமைப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டு சமையல் கட்டுக்குள்ளே என்னதான் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அந்த சமையல் கட்டு காட்டுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாவக்காங்க, பாவக்காய் உடம்புக்கு நல்லதுங்க. எங்கள் பாப்பாவெல்லாம் பாவக்காய் சாப்பிட மாட்டேங்குது, நாங்கள் பாவக்காய் சாப்பிடுவோம். இதெல்லாம் எதுக்கு வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிறாங்க? வருமானத்துக்கு வேண்டியதான். என் கணவர் தான் எந்த இடத்துலையும் முளைக்கிறது இல்லையே, எப்பவுமே உழைக்க மாட்டார். நாங்கள் அப்பப்போ வேலைக்கு போவோம்னு சொல்லுவோம், அப்பப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடிப்போம். அதெல்லாம் ட்ராமா தான், அதெல்லாம் சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது, எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்புறம் எப்பவும் போல் எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் நடக்குது, குழந்த மண்ணுக்குள்ளே ஓடுது. அப்புறம் எப்பவும் போல் இளவரசர் 7 மணிக்கு எந்திரிச்சு வர்றாரு. ஆல்ரெடி ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் வீடியோ போட்டிருப்பாங்க. நீங்கள் தூங்குங்க, நான் ஒரு வீடியோ போடுறேன், திடீர்னு எந்திரிச்சு வாங்க, ஸ்க்ரீன் ப்ளே அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இதுதான் நடக்குது. ஒரு வீட்டில் எப்பவுமே சமையல் கட்டுக்குள்ளே என்ன நடக்குது? எல்லாம் சமையல் தான் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வீட்டில் சமையல் கட்டுக்குள்ளே என்னதான் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒரு நாளைக்கு 6 வீடியோவில் 5 வீடியோ சமையல் கட்டுக்குள்ளேயே அது வருது. என்ன காரணம்னா, இவங்களுக்கெல்லாம் இப்படி வீடியோ போட்டால் தான் வருமானம் வரும். இதெல்லாம் யாராச்சும் எந்த சப்ஸ்கிரைபர் கேட்டாங்களா, இவங்க வீட்டில் என்ன நடக்குது, அது நடக்குது, இது நடக்குதுன்னு கேட்டாங்களா? எல்லா வீட்லையும் குழந்தை இருந்துச்சுன்னா ஒன்றா விளையாடுவாங்க, சமையல் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வீட்டுக்குள்ளே இப்படியெல்லாம் வீடியோ போட்டால் தான் வருமானம், வருமானத்துக்கு வேண்டியது வீடியோ போடுறாங்க. ஏன்னா இவங்க கணவர் எந்த இடத்துலையும் உழைக்கிறது இல்லையே. இந்த அம்மா உழைக்கதானு கேட்டால் இந்த அம்மா வீடியோவில் உழைக்கதாட்டுக்குது, ஏதோ என்னால் முடிஞ்ச வீடியோ அப்படின்ட்டு ஒரு 10 டைம் போட்டிருப்பாங்க டைட்டிலோட. இந்த அம்மா என்னமோ புதுசாக வீடியோ எடுக்கிற மாதிரி இன்றைக்கி சொல்லியிருப்பாங்க. மக்களை ஏமாற்றிட்டு மக்கள்கிட்ட ட்ராமா போட்டு அதில் வர வருமானத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஃபேமிலி தான். பல ஃபேமிலி யூடியூப் சேனல் நான் இருக்குது, எல்லாருமே உழைக்கிறாங்க. எப்படி தான் இவங்களுக்கு உழைக்காமல் உடம்புல அந்த வருமான காசு ஒட்டுதுன்னு எனக்கு தெரியல.
ஆடம்பர வாழ்க்கை எப்படின்னா, எந்த ஒரு உழைப்பே இல்லாமல் ஒரு மொபைலை வச்சு யூடியூப்பை மையமாக வச்சுட்டு அதில் வந்து வருமானம் பார்க்குறதுல என்ன பெருமை இருக்குது? ஒரு பெருமையும் கிடையாது. அதெல்லாம் இலவச வருமானம் தான், லாட்ரி மாதிரி தான். ஒருத்தருக்கு லாட்ரி அடிச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த காசை வச்சு ஆடம்பர வாழ்க்கை நடத்துவாங்க. அதே மாதிரி தான் இவங்க யூடியூப் வச்சுட்டு ஆடம்பர வாழ்க்கை நடத்திடுங்க. அப்புறம் அந்த குழந்தை இளவரசன் கூட்டிகிட்டு போகிறாரு. இளவரசன் அந்த கருப்பு வேட்டி கருப்பு சட்டை 5 நாளாக தொடர்ந்து போட்டுக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சூரத்தனமான ஆளை எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு நாளைக்கு குளிக்காமல் இருந்தாலே ஒரு சட்டையை நாம் மாற்றலாம். ஆனால் 5 நாளாக ஒரே வேட்டி ஒரே சட்டை இருக்கிறாங்க. என்ன காரணம்னா இவங்களுக்கு சுத்தம்னா என்னன்னு தெரியாது. அப்புறம் அந்த குழந்தைய எப்படி கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா, ஒரு ஜட்டியோடு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு ட்ரௌசர் போட்டு கூட்டிகிட்டு போகலாமே. இவங்க பழக்கத்தை அந்த குழந்தைக்கும் பழக்கி விட்றாங்க. ஒரு ட்ரௌசர் போட்டு கூட்டிகிட்டு போனால் தான் யாராச்சும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படியே கூட்டிகிட்டு போய் ரோட்டில் அந்த எடை பார்க்குற மிஷினில் நிற்குதுங்க. அப்புறம் பார்த்தா அந்த ஜட்டியோடு தான் நின்றுக்குது. ஒரு ட்ரௌசர் போட்டு கூட்டிகிட்டு போனால் இன்னும் இவங்கெல்லாம் சுத்தத்தை பற்றி பேசுகிறாங்க. சுத்தம்னு என்னென்னா இவங்களுக்கு சுத்தமாகவே தெரியாது. அப்புறம் தலை வெளியே தான் சீவுவாங்க மாமா. இதே தலை சீவிட்டு தான் போய் இந்த அம்மையார் வந்து சமையல் பண்ணாங்க. இப்போ தலை சீவுறதை பற்றி புதுசாக பாடம் எடுக்கிறாங்க. எங்கள் வீட்டில் பாவாக்காங்க, நாளைக்கு எங்கள் வீட்டில் முருங்காங்க, அடுத்த நாள் எங்கள் வீட்டில் பீரோ பீட்ரூட்டு இதெல்லாம் சொல்லிட்டு வீடியோ போடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வீடியோ போட்டால் தான் வருமானம். எந்த சப்ஸ்கிரைபராவது இவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு கேட்டாங்களான்னு கேட்டால் எந்த சப்ஸ்கிரைபரும் கேட்டுக்க மாட்டாங்க. ஒருவேளை ஹவுஸ் ஓனர் இது வீட்டு சுத்தமாக வச்சுக்கிறாங்க இல்லையான்னு கேட்குறத இந்த வீடியோ போட்டிருப்பாங்க காட்டுக்குது. மொத்தத்தில் இந்த அம்மாவுக்கு என்ன பெருமை இருக்குது? ஒரு பெருமை இல்லை. பொதுவாக ஒரு கணவர் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வந்தால் தான் அவங்க மனைவி பெருமைப்படலாம். இவங்க கணவர் எங்கேயுமே உழைக்கிறது இல்லை, குடிச்சிட்டு இருந்தார். இப்போ மருந்து குடிக்கிறாராமா. அந்த மருந்து குடிக்கிறது ஒரு 50-60 நாள் வீடியோ போட்டிருப்பாங்க. இந்த வீடியோவுக்கு எப்போ எண்டு காட்டுன்னு எனக்கு தெரியல. எப்படித்தான் இவங்களுக்கெல்லாம் உழைக்காமல் காசை அந்த காசில் ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க எனக்கு தெரியல. உழைச்சி வர வருமானத்தில் வாழ்ந்தால் அதனோட பெருமை இவங்களுக்கு தெரியுமா?